Voice of law நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் பத்திரிகையாளர் தேவேந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதியாக இருந்த திரு mahadevan அவர்கள் உச்சநீதிமன்ற நீதிபதியாக வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் உச்சநீதிமன்றத்தில் அந்த ஓத் எடுப்பாங்க இல்லையா, அந்த அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் பேசுகிறாரு. அதை தொடர்ந்து சென்னையில் வந்து பெரிய உபச்சார விழா நடக்குது வழக்கறிஞர்கள் சார்பில். ஸோ அப்போவும் வந்து அவர் தமிழில் பேசுகிறார். ஒரு Tamil மீது ஒரு பற்றுள்ள ஒரு நீதிபதியாக பார்க்கப்படுறாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சங்க பாடல்கள், அந்த புறநானூறு குறிப்புகள் இதெல்லாம் வந்து சுட்டி காட்டியிருக்கிறாரு. யார் இந்த mahadevan நீதிபதி அவர்கள்? அவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
mahadevan நீதிபதி அவர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொறுப்பு தலைமை நீதிபதியாக இருந்தவர்.
ஓகே.
சென்னை நங்கநல்லூரை சேர்ந்தவர். ஜெயின் கல்லூரியில் படிச்சிருக்காரு. 10/6/1963 பிறந்திருக்காரு. சென்னை சட்டக்கல்லூரியில் சட்டம் படிச்சுட்டு அப்புறம் தான் தன்னுடைய வழக்கறிஞராக தன்னுடைய பணியை ஆரம்பிக்கிறாரு. குற்றம், அதாவது கிரைம், சிவில், சுங்கம் அப்படி சம்பந்தமான வழக்குகளில் ரொம்ப திறமையான நீதிபதி. அவர் அரசு வழக்கறிஞராகவும் பணியாற்றியிருக்காரு. திறம்பட ஏறக்குறைய 25 ஆண்டு காலம் திறம்பட பணியாற்றிய ஒரு நீதிபதி. Tamil மீது நல்ல பற்றுள்ளவர்.
ஓகே.
வழக்கமாக சென்னை நீதிமன்றத்தில், உயர்நீதிமன்றத்தில் வெளிமாநிலத்துக்கு போகிற வழக்கறிஞர் நீதிபதிகளாக இருந்தாலும் சரி, இல்லை உச்ச நீதிமன்றத்துக்கு போகிற நீதிபதிகளாக இருந்தாலும் தன்னுடன் பணியாற்றிய வழக்கறிஞர்களுக்கு, நீதிபதிகளுக்கு, நீதிமன்ற ஊழியர்களுக்கு நன்றி சொல்லுவாங்க. ஒரு தேநீர் விருந்து நடக்கும்.
மோஸ்ட்லி ஆங்கிலத்திலே அந்த இங்கிலீஷ்லேயே பேசிக்குவாங்க. இவர் கொஞ்சம்
அது என்னென்னா, வழக்கமாக ஒரு தேநீர் விருந்து நடக்கும், எல்லாருக்கும் நன்றி தெரிவிப்பாங்க, ஆங்கிலத்தில் பேசுவாங்க. தமிழாக இருந்தால் ஒரு சிலர் நன்றி சொல்லுவாங்க. அதில் ஒரு தமிழில் பேசுகிறது ரொம்ப குறைவானவங்களாக தான் இருப்பாங்க. இப்போ நீதிபதி mahadevan பேசுனது பேசு பொருள் ஆகியிருக்கு, அது சமூக வலைதளங்களில் வைரல் ஆகுது, ரொம்ப வைரலாக போகுது.
வைரலாக போயிட்டு.
அப்படின்றதுக்கான காரணம் என்னென்னா, அவர் பேசின சப்ஜெக்டு தான் இங்கே முக்கியம்.
ஓகே.
புறநானூரில் ஒரு விஷயத்தை பேசுகிறாரு, அதுதான் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. ஏன்னா யாருமே அது மாதிரி பேசினதில்லை.
ஓகே.
ஏதாவது ஒரு திருக்குறளை சொல்லுவாங்க, அல்லது வந்து பாரதியார் பாடலை ஏதாவது ஒரு ரெண்டு வரியை சொல்லுவாங்க.
ம் ம்
அதுவே ரொம்ப குறைவு, அது மாதிரி நடந்ததே இல்லை. நன்றி தெரிவிப்பாங்க, அதோடு அந்த சபை நாகரிகன்ற மாதிரி ஒரு கற்றசி முடிஞ்சிடும், பிரிவு விசார விழா அவ்வளோதான்.
ம் ம்
போகிற வரைக்கும் கார் வரைக்கும் போவாங்க, பேண்டு வாத்தியம் முழங்கும், போலீஸ் சல்யூட் தருவாங்க. இது வழக்கமானது. ஆனால் இது வழக்கத்துக்கு மாறாக அவர் பாடிய புறநானூற்று பாடல் தான் அது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது.
பேசு பொருளாக.
அது எந்த புறநானூற்று பாடல், என்ன பாடல்னா, புறநானூற்றில் 191வது பாடலில் பிசிராந்தையார் சொல்கிறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, யாண்டு பலவாக நரையில வாகுதல், யாண்டு பலவாக நரையில வாகுதல், யாங் யாங்கியரென வினவுதிராயின், யாங் யாங்கியாகியன வினவுதிராயின், மாண்டவன் மனைவியோடு மக்களும் நிரம்பினர், மாண்டவன் மனைவியோடு மக்களும் நிரம்பினர், யான் கண்டனையர் என் இளையரும் வேந்தனும் அல்லவை செய்யான் காக்கும் அதன் தலை, அன்றவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் பலர் யான் வாழும் ஊரே.
இந்த பாடலை பாடுறாரு. இதுதான் சிறப்பானதாக அமையுது. அதுலேயும் அவருடைய உடல் மொழியில் ஒரு நீதியரசர் தனக்கான ஒரு திறமையான நீதியரசராக நெறிமுறைகளுக்கு மாறாமல், யார் பக்கமும் சாயாமல், எந்த விதமான விமர்சனத்துக்கும் ஆளாகாமல் ஒரு நீதியரசர் நம்மகிட்ட இருந்து பிரிஞ்சு போகிறாரு அப்படிங்கிறத காட்டிலும் ஒரு புறநானூற்று பாடலை இந்த சமூகத்துக்கு, வரும் தலைமுறையினருக்கு, இருக்கிற வழக்கறிஞர்கள் சமூகத்துக்கு அதை நெறிமுறைப்படுத்தணும், சொல்லணுங்கிறத அதை நெறிமுறைப்படுத்துகிற மாதிரி அவர் பேசின விஷயம்தான் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது.
நீ
இனிமேலும் வரும் நீதிபதிகளும், அது Tamil நீதிபதிகளாக இருந்தாலும் கூட, இந்த நீதிமன்றத்திலிருந்து வேறு மாநில நீதிபதிகளுக்கு பொறுப்பு வகிக்க போகும்போதோ அல்லது சென்னையிலிருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு நீதிபதிகளாக போகும்போதோ இது மாதிரி இந்த மாதிரி நம்ம பேசி இதை பின்பற்றினா மக்களுக்கு நல்லா இருக்குங்கிற ஒரு செய்தியை அது முதல் பிள்ளையார் சுழி மாதிரி ஆரம்பிச்சுட்டு வச்சுட்டு போயிருக்காரு நீதிபதி அப்படின்னு தான் இதை எடுத்துக்கணும்.
அதே மாதிரி சார் பல முக்கியமான வழக்குகளை வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாஞ்சோலை தொழிலாளர்கள் விவகாரம் அந்த மாதிரி விஷயங்கள்ல பார்க்க முடியுது இல்லையா?
ஆமாம், அது என்னென்னா, அதாவது பொதுவாகவே என்னென்னா ஒரு விமர்சனங்கள் வந்து எழும். நீதிமன்ற தீர்ப்புகளில் விமர்சனம் எழலாம், தப்பு இல்லை.
ம்
சம்பந்தப்பட்ட நீதிபதியை தான் நம்ம விமர்சிக்கக்கூடாது, அதுதான் தப்பாயிரும்.
ம்
ஆனால் விமர்சனம் பண்ணலாம், தீர்ப்பின் மீது விமர்சனம் பண்ணலாம். ஆனால் இவர் வழங்கிய தீர்ப்புகள் எல்லாம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த தீர்ப்புகள். மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மக்களுடைய யதார்த்தமான நிலை என்ன, அவர்களுக்கு தேவையான சட்ட அணுகுமுறைகள் என்னங்கிறத ரொம்ப வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அவ்வளோதான், அதில் எந்த விமர்சனமும் இல்லை. அவர் இருக்கிறத கரெக்டாக நடத்தி செல்கிறார். அது வந்து ரொம்ப வழிகாட்டுதலான தீர்ப்புகளாக வந்து அவர் தந்திருக்காருன்னு தான் இதில் பார்க்கணும்.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவல் வந்து மிக மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.